السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. بارك الله فيكم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது சஹீஹுல் புகாரியில் இருந்து நடத்தப்படும் இருபத்தி நான்காவது வகுப்பாகும். கிதாபுர் ரிகாக், நெகிழ்வூட்டும் அறவுரைகள் என்ற பாடப்புத்தகத்தில் பதிமூன்றாவது பாடத்தை இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கின்றோம். பாபுன் அல் முக்சிரூன், அதிகம் உள்ளவர்கள். அல் முக்சிரூன் அதிகம் உள்ளவர்கள். அறிஞர்கள் விளக்கம் கூறுகையில், இந்த உலகத்தில் பொருளாதாரம் செல்வம் அதிகமாக வழங்கப்பட்டவர்கள் ஹும் அவர்கள் அல் முக்கில்லூன், மறுமையில் நன்மை குறைந்தவர்களாக இருப்பார்கள். அல் முக்சிரூன் அதிகமாக உள்ளவர்கள், ஹும் அவர்கள்தான் அல் முக்கில்லூன் மறுமையில் நன்மை குறைவாக உள்ளவர்களாக இருப்பார்கள். இதை பாடத்தலைப்பாக கொண்டு வந்து அதை தொடர்ந்து இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் ஒரு வசனத்தையும் ஹதீஸையும் கொண்டு வராங்க. இன்றைய வகுப்பில் நாம் வசனத்தை மட்டும் பார்க்க இருக்கின்றோம். ஹதீஸை அடுத்த வகுப்பில் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கலாம். وقوله تعالى, அல்லாஹு தஆலா கூறுகிறான், மன் கான யுரீதுல் ஹயாத்த துன்யா வஸீனத்தஹா. சூரத்துல் ஹூதில் வரக்கூடிய ஹூத் என்ற அத்தியாயத்தில் இடம்பெறக்கூடிய வசனமாகும். பதினாறு பதினாறாவது பதினைந்து பதினாறாவது வசனம் இது. சூரத்துல் ஹூத் பதினைந்து பதினாறாவது வசனம். இந்த வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், மன் யார், கான யுரீதுல் ஹயாத்த துன்யா வஸீனத்தஹா, இவ்வுலக வாழ்க்கையையும் அதனுடைய அலங்காரத்தையும் நாடக்கூடியவராக இருக்கிறாரோ. இந்த இடத்தில் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களின் கூற்றுகளை பதிவு செய்கிறாங்க அவங்களுடைய தஃசீரில். அதாவது இன்ன அஹ்ல ரியா இன்ன அஹ்ல ரியா, முகஸ்துதிக்காக செயல்படக்கூடிய மக்கள், யுஅதூன பிஹஸனாத்திஹிம் ஃபித் துன்யா, அவருடைய நன்மைகளை உலகத்திலேயே அவர்கள் யுஅதூன கொடுக்கப்படுவார்கள். வதாலிக அன்னஹும், அந்த முகஸ்துதிக்காக செயல்படக்கூடியவர்கள், லா யுத்லமூன நகீரா, ஒரு இம்மிய அளவு கூட அநீதம் செய்யப்பட மாட்டார்கள். இப்ப உலகத்துல முகஸ்துதிக்காக செயல்படக்கூடிய மக்கள் அவங்களுக்கு மறுமையில் எந்த கூலியும் கிடையாது என்று பேசக்கூடியதாக இந்த வசனம் இருப்பதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் பதிவு செய்கிறாங்க. அதை இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் அவங்க தஃப்சீரில அதை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. யகூல், மேலும் கூறுகிறார்கள், மன் அமில சாலிஹன், யார் ஒரு நல்ல செயலை செய்கிறார், ஆனா அந்த செயலினுடைய நோக்கம் இல்திமாசத் துன்யா, இந்த உலகத்தை தேடியவராக நல்ல அமலை செய்கிறார், அல்லது நோன்பு நோட்கிறார், அல்லது தொழுகிறார், அல்லது இரவிலே தஹஜ்ஜத் தொழுகிறார் என்றால் அதன் மூலமாக அவர் அந்த அமல்களை செய்யவில்லை, இந்த அமலின் மூலமாக உலகத்தை நாடியே தவிர. இந்த அமல்கள் செய்வதன் மூலமாக அவருடைய நோக்கம் என்னவா இருக்குன்னு சொன்னா, உலகத்துல வணக்கசாலின்னு புகழப்படணும், ஆஹ் இவர் ஹஜ்ஜு செய்கிறார் என்று பாராட்டப்பட வேண்டும் என்பதற்காக அவர் செய்கிறார். இதெல்லாம் இப்ப இன்றைய காலகட்டத்துல நிறைய நடக்குது. ஒவ்வொரு அமலையும் போட்டோ எடுத்து போட்டு என்ன செய்றாங்க, ஷேர் பண்றாங்க. அவங்களுடைய நோக்கமே ஷேர் பண்றது, மக்களுடைய பாராட்டை பெறுவது. இப்படியான செயலில் ஒரு வணக்கத்தை ஒருவர் செய்வாரேயானால் அவருடைய வணக்கத்திற்கான கூலி இம்மையிலேயே கொடுக்கப்பட்டு, அதாவது அதற்கான பேரு புகழ் கிடைக்கும். ஆனா ஆஹிராவில் ஒன்றும் கிடைக்காது. அல்லாஹு தாலா மறுமையில் கூறுவான், உலகத்திலேயே உலகத்தை நாடி செயல்பட்டவங்களுக்கு உலகத்திலே அதற்கான கூலி பரிபூர்ணமாக கொடுக்கப்பட்டுவிடும். இதுக்கு பின்னால் வரக்கூடிய வார்த்தைகளை அல்லாஹு தாலா கூறி காட்டுகிறான். உலகத்தை நாடி செய்தவங்களுக்கு அவர்களின் அமலு அமல்களுக்கான கூலியாகிறது அழிந்துவிடும். இங்க நல்லறம் செய்யறாங்க, தான தர்மம் பண்றாங்க, அதன் மூலமாக அவர்களின் நோக்கம் எல்லாம் பேரும் புகழும் தான் இருக்கிறது என்று சொன்னால் அந்த தான தர்மத்தின் நன்மையாகிறது அல்லாஹ்விடத்தில் அழிந்துவிடும். வஹுவ ஃபில் மினல் ஹாசிரீன், அவர் மறுமை நாளில் நஷ்டவாளிகளில் ஆகிவிடுவார். நஊது பில்லாஹ். வேறொரு விளக்கத்தை இமாம் சஅத் ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்தாங்க. யார் வந்து நல்லறங்கள் மூலமாக அல்லது இந்த உலகத்தை மட்டுமே நோக்கமாக கொண்டு வாழ்கிறாரோ, மன்கான யுரீது துன்யா யுரீது அல் ஹயாத்த துன்யா வ ஜீனத்தஹா, இவ்வுலக வாழ்க்கையை நாடக்கூடியவராக அதன் அலங்காரத்தை விரும்பக்கூடியவராக இருக்கிறாரோ, அவருடைய நோக்கமெல்லாம் இவ்வுலக வாழ்க்கையும் அதன் அலங்காரம் மட்டுமே இருக்கிறதோ, அதாவது குல்லு இராதத்திஹி மக்சூரத்துன் அலல் ஹயாத்தி துன்யா, அந்த மனிதனுடைய அனைத்து நோக்கங்களும் இந்த உலகத்தை மட்டும் பெற வேண்டும் என்று சுருங்கியதாக இருக்கிறது. இந்த உலகத்தில் மட்டும்தான் அவருடைய நோக்கம் இருக்கிறது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அலங்காரத்தை அடைய வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம். இந்த உலகத்துல வேறு நோக்கம் அவருக்கு இல்லை. பெண்களை அடைய வேண்டும், நல்ல பெண்களை மனம் முடிக்க வேண்டும், பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும். நீ பாக்குறோமா இல்லையா? அதே போல தங்கம் வெள்ளி குவியல்களை சேர்க்க வேண்டும், அடையாளமிடப்பட்ட குதிரைகளை வைத்திருக்க வேண்டும், கால்நடைகளை வைத்திருக்க வேண்டும், நிலங்கள் விவசாய நிலங்கள் வை வைத்திருக்க வேண்டும். எனவே قد صرف رغبته وسعيه وعمله في هذه الأشياء. எனவே அந்த மனிதன் அவனுடைய ஆசை, முயற்சி, செயல் அனைத்தையும் இந்த பொருட்களை, இந்த விஷயங்களை பெறுவதற்காகவே செலவு செய்தார். பார்க்கிறோமா இல்லையா? நிறைய பேரு இந்த உலக வாழ்க்கையில வந்து இந்த உலக வாழ்க்கை தான் நிலையானது என்ற நோக்கத்திலே என்ன செய்யறாங்க, சம்பாதிக்கிறாங்க, லக்ஸரி லைஃப்ல வாழ்றாங்க. ஆஹ் ஆஹிராவுக்கான நோக்கம் அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. வலம் யஜஅல் லிதாரில் கராரி மின் இராதத்திஹி ஷைஆ, அவருடைய நோக்கத்தில் மறுமை மறுமை நிலையான மறுமைக்காக வேண்டி எந்த ஒரு நோக்கத்தையும் அவர் ஏற்படுத்தவில்லை. அவருடைய நோக்கம் எல்லாமே இந்த உலகம்தான். நீங்க பார்க்கலாம், சில பேரை பார்க்கலாம், எதை எப்பயாவது கஷ்டம் வந்தா மட்டும் பள்ளிவாசலுக்கு வருவாங்க, அதோட முடிஞ்சிருச்சு, தொழுகையும் இல்லை ஒண்ணும் இல்லை. வெள்ளிக்கிழமை ஃப்ரைடே எல்லா மக்களும் சேர்ந்து ஒரு சடங்காக தொழ வருவாங்க. அப்புறம் மிஸ் ஆயிட்டா அடுத்து பெருநாள் தொழுகைக்கு வருவாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னு சொன்னா ஆஹ் ரமதான் மாதத்துல ஆஹ் பிறை ஒண்ணு பிறை இருபத்தி ஏழுக்கு மட்டும்தான் நோன்பு வைப்பாங்க, தொழுகைக்கு வருவாங்க, முடிஞ்சிருச்சு. இதுதான் இஸ்லாம்.
யாராவது வீட்டுல வஃபாத் ஆயிட்டா சடங்க சம்பிரதாயங்களை பின்பற்றுவாங்க. பேர் மட்டும்தான் முஸ்லீம், மற்ற நோக்கம் எல்லாம் இந்த துன்யா தான் உங்களுக்கு இருக்கும். நல்லா வாழுவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க, கடன் வாங்கியாவது சாப்பிடுவாங்க, அதான் அவங்க நோக்கம் இருக்கும். வணக்கமோ வழிபாடோ ஒழுக்கமோ பிள்ளைகளை பண்படுத்துவதோ குடும்பத்தாரை பண்படுத்துவதோ வீட்டில் உள்ள பெண்களை பண்படுத்துவதோ என்பது அங்க இருக்காது. அவங்க சில ஒரு துளி நோக்கம் கூட இருக்காது. எல்லாம் உலகம்தான், வாழ்க்கை மட்டும்தான் அவங்க நோக்கமாக இருக்கும். ஃபஹாதா லா யகுனு இல்லா காஃபிரா. இந்த நிலை ஒரு காஃபிராக நிராகரிப்பவராக இருக்கக்கூடியவருக்கே தவிர மற்றவருக்கு ஏற்படாது. ஒரு மோமினாக இருப்பாரையானால் அவருடைய அவரிடத்திலே ஈமான் இருக்குமேயானால் அவருடைய நோக்கம் அனைத்தும் இந்த உலகத்திற்காக இருப்பதை தடுக்கக்கூடியதாக அவருடைய ஈமான் இருக்கும். அவருடைய ஈமான் இந்த உலகத்திலிருந்து அவருடைய தேவைக்கான விஷயங்களை எடுத்துக்கொள்வதற்கான வழிகளை அது காட்டும். அதை தாண்டி அதிக அதிக அதிகமாக இந்த உலகத்தையே நோக்கமாக கொண்டு செயல்படுவதை விட்டும் தடுக்கக்கூடியதாக ஈமான் இருக்கும். இப்ப ஈமான் இல்லாத நிராகரிக்கக்கூடிய மனிதனாக இருக்கக்கூடியவர், நன்றி கெட்டவராக, அல்லாஹுடைய வசனங்களை நிராகரிக்கக்கூடியவராக, இறை தூதரின் கூற்றுகளை புறக்கணிக்கக்கூடியவராக இருக்கக்கூடிய ஒரு இடத்தில்தான் இந்த உலகத்தை மட்டும் நோக்கமாக கொண்டு வாழக்கூடிய நிலை இருக்கும். இப்படியான மக்களுக்கு நுவஃபி இலைஹிம் அஅமாலஹும், அவர்களுடைய செயல்களுக்கான பிரதிபலனை நாம் ஃபீஹா இந்த உலகத்திலேயே பரிபூர்ணமாக கொடுப்போம். வஹும் ஃபீஹா லா யுப்ஹஸூன், இந்த உலகத்திலே அவர்களுக்கு எந்த குறையும் செய்யப்படாது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்லக்கூடிய கூற்றின் பிரகாரம் இபாதாத்துகளை வணக்க வழிபாடுகளை பேருக்காக புகழுக்காக செய்தவர்களுக்கான கூலி இந்த உலகத்திலேயே பேரும் புகழும் அவங்களுக்கு கிடைத்துவிடும். இப்னு இமாம் சஅத் ரஹிமுல்லா சொல்லக்கூடிய விளக்கத்தின் பிரகாரம் ஆகிராவிற்கான எந்த நோக்கமும் கொள்ளாமல் இந்த இம்மை மட்டுமே வேண்டும் என்று நோக்கமாக கொண்டு வாழக்கூடிய மக்கள் அவங்களுக்கு இந்த உலகம்தான் கிடைக்கும், மறுமையில் எந்த கூலியும் இருக்காது. உலாயிகல்லதீன அப் அத்தகையவர்கள் லைஸ லஹும் ஃபில் ஆகிரத்தி இல்லன்னார், மறுமையில் நரகத்தை தவிர அவர்களுக்கு வேற ஒன்றும் கிடையாது. வஹபித மா ஸனஉ ஃபீஹா, உலகத்தில் செய்த அனைத்தும் அழிந்துவிடும். ஈமான் இல்லாத இபாதாத்துகளுக்கு வேல்யூ இல்லை. இணை வைப்புடன் ஒருவர் நிறைய ஹஜ் செய்கிறார், தொழுகிறார், அல்லது முகஸ்துதியுடன் அவர் ஹஜ் செய்கிறார், தொழுகிறார் என்றால் அந்த வணக்கங்களுக்கு எந்த வேல்யூ இல்லை என்பதற்கான ஆதாரம் தான் இந்த வசனம்.
ஃபீஹா, அந்த பூமியில், உலகத்தில், ஃபீஹான ஃபித்துன்யா, உலகத்தில் அவர்கள் செய்த அனைத்தும் அழிந்துவிடும். வபாத்திலும் மா கானூ யஅமலூன், அவர்கள் செய்து கொண்டிருந்த அனைத்தும் வீணானதாக ஆகிவிடும், எதுவுமே இருக்காது. ஏன்னா அவங்க அல்லாஹ்வுக்காக செய்யல, அவங்க ஆஹிராவிற்கான எந்த ஒரு தயாரிப்பையும் ஏற்படுத்தவில்லை. இந்த வசனம் ஆதாரமாக இருக்கிறது. எதற்கென்றால் இணை வைப்பு, குஃபுர் போன்ற நிலையுடன் ஒரு இபாதா, ஒரு நல்லறம் செய்வது என்பது இந்த உலகத்துடன் அதற்கான பிரதிபலன் முடிந்துவிடும். மறுமையில் எந்த ஒன்றும் இருக்காது. சில காபிர்கள், இறை நிராகரிப்பாளர்கள் அல்லது இஸ்லாமிய பேர், முஸ்லிம் பேர் வைத்துக் கொண்டு பேரு காப்புகளுக்காக செயல்படுகிறார்கள் என்று சொன்னால் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும், ஆஹிராவில் எந்த கூலியும் அவர்களுக்கு கிடையாது. நல்ல மனிதர் தான், ஆனா அவர் வந்து தொழ தொழுவது கிடையாது, நோன்பு வைப்பது கிடையாது. வெள்ளிக்கிழமை அப்புறம் ரெண்டு பெருநாள் தான் அவர் தொழுகிறார். அதை தவிர்த்தவற்ற எந்த ஒரு விஷயமும் கிடையாது. பேரு மட்டும்தான் முஸ்லீம் பெயர் என்று இருக்கிறது. ஆனா அவர் என்ன செய்யறாரு? தான தர்மம் செய்கிறார். அதுல நல்ல கொடை வள்ளல் என்ற பெயர் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கம் அவர்கிட்ட இருக்குதுன்னு சொன்னா அவர் செய்யக்கூடிய நல்லறத்துக்கான கூலி இந்த உலகத்திலே கிடைத்துவிடும். பிரதிபலன், கூலின்னு சொன்னா பிரதிபலன், மறுமையில அவருக்கு எந்த ஒன்றும் இருக்காது. அல்லாஹ் பாதுகாப்பான. எனவே அன்பார்ந்த மாணவர்களே, உலகத்துல நாம சம்பாதிக்காம வாழ முடியாது. ஹலான சம்பாத்தியத்தை நாம் சம்பாதிக்க வேண்டும். ஆனால் சம்பாத்தியம் மட்டுமே வாழ்க்கை என்ற முழு மூச்சுடன் ஈடுபடக்கூடிய ஆபத்தான நிலையிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும். ஆஹிராவிற்கான தயாரிப்பையும் இந்த சம்பாதிக்கக்கூடிய ஓட்டத்திலே, இந்த வாழ்க்கையின் ஓட்டத்திலே நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நல்ல இபாதாத்துகளை செய்யணும். ஐந்து நேர தொழுகைகளை விடாம தொழுறது, வாரத்துல இந்த மாதிரியான மார்க்க வகுப்புகளில் அட்டன் பண்ணுவது, டெய்லி குர்ஆன் அர்த்தங்களை படிக்கிறது, அல்லாஹ் கொடுத்த செல்வத்திலிருந்து கொஞ்சத்தை தர்மம் செய்யக்கூடிய பழக்கத்தை, வழமையை ஏற்படுத்திக் கொள்வது, பெற்றோருக்கு பணிவிடை செய்வதன் மூலமா நன்மை ஏற்படுத்திக் கொள்வது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நமக்கு நல்ல படிப்பு செல்வத்தை கொடுத்திருக்கிறான். தன்னோடு அதை சுருக்கி கொள்ளாம இந்த சமூகத்திற்கான ஒரு அர்ப்பணிப்புகளை, ஒரு பிரதிபலிப்புகளை, பயன்களை ஏற்படுத்தி அதன் மூலமா அல்லாஹ்ட்ட நன்மை எதிர்பார்ப்பது, நற்கூலி எதிர்பார்ப்பது போன்ற நல்ல நிலைகளை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், இம்மையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்து விட்டான். ஆஹிராவிலும் நமக்கு அதற்கான கூலி அல்லாஹ் கொடுப்பான். அல்லாஹ்வுடைய முகத்தை நாடி செயல்படக்கூடியவங்களாக இருக்க வேண்டும்.
மேலும் இன்றைய வகுப்பின் மூலமாக நமக்கான மிக முக்கியமான எச்சரிக்கை, போட்டோவுக்காக, ஷேர் பண்ணுவதற்காக, பிறர் பார்ப்பதற்காக, புகழ்வதற்காக நல்லறங்களை செய்யக்கூடாது. நல்லறங்களை செய்ய வேண்டும். அது அதில் எண்ணத்தை அல்லாஹிற்காக, அல்லாஹ்வுடைய முகத்திற்காக செய்கிறேன் என்ற எண்ணத்தை கொண்டு வர வேண்டும். தீய எண்ணம் வரலாம், முகஸ்துதி வரலாம், கெட்ட எண்ணம் வரலாம், அதை உடனே மாற்றிக்கொள்ளுங்க. இல்லை இல்லை நான் அல்லாஹ்வுக்காக செய்கிறேன். ஆனா நல்லறம் செய்யும் போது இந்த மாதிரி எண்ணத்தை ஷைத்தான் போடுவான். உடனே வந்து நான் நல்லறம் செய்ய மாட்டேன், ஷைத்தான் எனக்கு வந்து முகஸ்துதி கெட்ட எண்ணத்தை போடுறானா, இந்த நல்ல செயலை விட்டுட்டு நான் விலகிறேன் அப்படின்னு விலகக்கூடாது. நல்ல செயலை செய்யணும். ஏற்பட்ட கெட்ட எண்ணத்திற்காக அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், யா அல்லாஹ் என்னுடைய உள்ளத்துல மக்கள் போற்றணும் புகழணும் என்ற கெட்ட எண்ணம் வந்துருச்சு, என்னை மன்னித்து விடு ரஹ்மானே, நான் செய்யக்கூடிய வணக்கத்தை ஒரு போட்டோ எடுத்து ஷேர் பண்ணணும்னு எனக்கு மனசுல தோன்றிருச்சு, என்னை மன்னித்து விடு, நான் செய்ய மாட்டேன், என் அமலை நீ ஏற்றுக்கொள் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க துவா செய்தது போல, ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா தகப்பல் மின்னா, எங்கள் இறைவா எங்களிடமிருந்து நீ ஏற்றுக்கொள், நிச்சயமாக நீ செவியறக்கூடியவனாக இருக்கின்றாய். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம், மிக அறிந்தவனாக இருக்கின்றாய், எங்களுடைய பாவங்களை நீ மன்னித்து விடு, நீ மிக பிழை பொறுப்பை மன்னிப்பு தேடுவதை அதிகம் ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றாய் என்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கற்றுத்தந்த பிராக்டிக்கலா செய்த ஒரு வணக்கத்தை செய்த புது செய்த பிறகு செய்த அந்த துஆவை நாமும் அல்லாஹ்விடம் செய்ய வேண்டும். அல்லாஹ்விடத்தின் நற்கூலியை நாம் எதிர்பார்த்து ஒவ்வொரு வணக்கங்களையும் நல்லறங்களையும் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா அப்படியான நல்ல மக்களில் என்னையும் தங்களையும் சேர்த்து அருள் புரிவானாக. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும் அஹ்சனல்லாஹ் இலைக்கும். இன்றைய வகுப்பினுடைய இரண்டாவது பாடத்திற்கு நாம் செல்லலாம். அல்லாஹுடைய பேருதவியால் அல்ஹம்துலில்லாஹ் ஆரம்பித்து இருபத்தி மூன்று வகுப்புகளில் நாம வந்து அல்லாஹுடைய பேருதவியால ஒரு சூரா சூரத்துல ஹஸாபு முடிச்சிட்டோம். இதுல யார் யாரெல்லாம் உங்களில் நேரம் ஒதுக்கி அந்த ஹஸாபுடைய தஃசீரை ஒன் ஹவர் கேட்டு குறிப்பெடுத்து அதை மற்ற மக்களுக்கு எத்தி வைத்தீர்களோ அந்த நேரமெல்லாம் வேல்யூபிளான பயனுள்ள நன்மையுள்ள நேரமாகும். அல்ஹம்துலில்லாஹ் இன்றைய வகுப்பு இந்த சூரத்து சபா ஆரம்பிக்க இருக்கின்றோம். இந்த சூரத்து சபாவிலையும் தாங்கள் வந்து அல்ஹம்துலில்லாஹ் ஹஸாப்ல நீங்க முயற்சி எடுத்து பழைய பாடங்கள், அதாவது அனுப்பி வைக்கக்கூடிய அந்த வீடியோக்களை பார்த்து குறிப்பெடுத்து வாழ்க்கையில செயல்படுத்தி மற்றவங்களுக்கு எத்தி வைக்கக்கூடிய பழக்கம் இருந்துச்சுன்னா அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்க. அதே போல பழக்கத்தை இந்த சூரா சபாவிலையும் மேற்கொள்ளுங்க. அப்படியான பழக்கம் இல்லை, ஆஹ் அனுப்பி வைத்த மெசேஜை நாங்க பார்க்கல, அசால்ட்டா விட்டுட்டோம், சும்மா இந்த டயத்துல உட்கார்ந்து ஓதுற மட்டும்தான் எங்களுக்கு இருந்தது என்ற நிலை இருந்தால் அல்லாஹ்ட்ட பாவமன்னிப்பு தேடி அடுத்து வரக்கூடிய நாட்களில் உறுதி எடுங்க, நான் அப்படி இருக்க மாட்டேன், அசால்ட்டா இருக்க மாட்டேன், நான் ஆகிராவுக்கான ஒரு தயாரிப்பை ஏற்படுத்திக் கொள்வேன். அல்லாஹ்வுடைய வேதத்தை படிக்க, எனக்காக அல்லாஹ் வானத்திலிருந்து இறக்கிய வேதத்தை நான் படிக்க நான் முயற்சி பண்ணுவேன் ஒரு வைராக்கியத்தை ஏற்படுத்திக் கொள்வேன். அதை கேளுங்க, சூரத்து சபாவுடைய மீனிங்கை கேளுங்க, அது திலாவாவை கேளுங்க, தனித்தனி அர்த்தங்களை கேளுங்க, அதுல வரக்கூடிய நல்ல விஷயங்களை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு மாஷா அல்லாஹ் இந்த வகுப்புல வரும்போது ஓதி காட்டு. இந்த ஒரு முயற்சியை நீங்க எடுங்க. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் தமிழ் தெரிந்தவங்க முதல்ல படிச்சு காட்டுங்க. வஅலைக்கும் அஸ்ஸலாம். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நல்லா இருக்கீங்களா அத்தா?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கும் சார். நீங்க எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கோம். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். வாசிக்கிறீங்களா?
ஆ வாசிக்க. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. தொடர்ச்சியான புகழ் அல்லாஹ்விற்கே உரியது. அவன் இப்பிரபஞ்சத்தின் அதிபதி. அவன் இப்பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தையும் அறிகிறான். அல்ஹம்துலில்லாஹி, எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே. அல்லதீ லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வமா ஃபில் அர்த், வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. வலஹுல் ஹம்து ஃபில் ஆகிரா, மறுமையிலும் அவனுக்கே எல்லா புகழும். வஹுவல் ஹகீமுல் ஹபீர், அவன்தான் மகா ஞானமுடையவன் ஆழ்ந்தறிபவன் ஆவான். யஅலமு, அவன் நன்கு அறிகிறான். மா யலிஜு ஃபில் அர்த், பூமியில் நுழைவதையும், வமா யஹ்ருஜு மின்ஹா, அதிலிருந்து வெளியேறுவதையும், வமா யன்சிலு மினஸ் ஸமா, வானத்திலிருந்து இறங்குவதையும், வமா யஅருஜு ஃபீஹா, அதில் ஏறுவதையும், வஹுவ ரஹீமுல் கஃபூர், அவன்தான் மகா கருணையாளன் மகா மன்னிப்பாளன்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.
وجزاكم الله خيرا وبارك الله فيكم. السلام عليكم ورحمة الله وبركاته.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாரக்கல்லாஹ். அடுத்துமா அடுத்து ஓதி காட்டுங்க தான். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் உஸ்தாத்.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நல்லா இருக்கீங்களா அத்தா?
அல்ஹம்துலில்லாஹ், நீங்க நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கம்மா. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஹய்யாக்குமுல்லாஹ். ஓதி காட்டுங்க அத்தா.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். தொடர்ச்சியான புகழ் அல்லாஹ்விற்கே உரியது. அவனே இப்பிரபஞ்சத்தின் அதிபதி. அவன் இப்பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தையும் அறிகின்றான். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே. அல்லதி லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த், வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. வலஹுல் ஹம்து ஃபில் ஆகிரா, மறுமையிலேயும் அவனுக்கே எல்லா புகழும். வஹுவல் ஹகீமுல் ஹபீர், அவன்தான் மகா ஞானமுடையவன், ஆழ்ந்த அறிபவனாக இருக்கின்றான். யஅலமு, அவன் நன்கு அறிகிறான். மா யலிஜு ஃபில் அர்தி, பூமியில் நுழைவதையும், வமா யஹ்ருஜு மின்ஹா, அதிலிருந்து வெளியேது வெளியேறுவதையும், வமா யன்சிலு மினஸ் ஸமா, வானத்திலிருந்து இறங்குவதையும், வமா யஅருஜு ஃபீஹா, அதில் ஏறுவதையும், வஹுவ ரஹீமுல் கஃபூர், அவன்தான் மகா கருணையாளனாக மகா மன்னிப்பாளனாக இருக்கின்றான்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.
வஜஸாக்குமுல்லாஹு கைர் உஸ்தாத்.
அடுத்தம்மா.
السلام عليكم ورحمة الله وبركاته أستاذ.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஷேக் நல்லா இருக்கீங்களா ஷேக்?
الحمد لله أستاذ، بارك الله فيك.
அல்ஹம்துலில்லாஹ் பாரக்கல்லாஹ். படிச்சு காட்டுங்கம்மா.
தொடர்ச்சியான புகழ் அல்லாஹ்விற்கே உரியது. அவனே இப்பிரபஞ்சத்தின் அதிபதி. அவன் இப்பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தையும் அறிகிறான். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே. அல்லதீ லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. வலஹுல் ஹம்து ஃபில் ஆஹிரஹ். மறுமையிலும் அவனுக்கே எல்லா புகழும். வஹுவல் ஹகீமுல் ஹபீர். அவன்தான் மகா ஞானமுடையவன், ஆழ்ந்தறிபவன் ஆவான். யஅலமு, அவன் நன்கறிகிறான். மா யலிஜு ஃபில் அர்தி, பூமியில் நுழைவதையும், வமா யஹ்ருஜு மின்ஹா, அதிலிருந்து வெளியேறுவதையும், வமா யன்சிலு மினஸ் ஸமா, வானத்திலிருந்து இறங்குவதையும், வமா யஅருஜு ஃபீஹா, அதில் ஏறுவதையும், வஹுவ ரஹீமுல் கஃபூர், அவன்தான் மகா கருணையாளன், மகா மன்னிப்பாளன்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா பாரக்கல்லாஹ் ஃபீக்கும் ஷேக்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.
அடுத்துமா ஜஸாக்.
அடுத்து வேற யாரும் இல்லை சார்.
இன்ஷா அல்லாஹ் பாடத்தை நாம் நிறைவு செய்து கொள்ளலாம். பாடத்தில் கலந்து கொண்ட தாங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் அருள் செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கதீரா பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.